ஆனால் இதில் நாற்பது சதவீதம் இங்கிலீஷ் கலந்து கலந்து பேசியிருக்கேன் தமிழ் மகளே அழகிய தமிழ் மகளே தமிழே பேசு நல்லா வருவன் ஒரு அழகை போல தமிழும் மிக அழகானது அந்த பேர்லாம் சொல்லி வம்பளை மாட்டி விடாது அதான் நான் யூடியூபாக நம்ம தான் அந்த ட்ரெண்டிங்கே நமக்கு வேணும் அடி கண்ட் என்னன்னு சொல்றாங்க ஆறு கண்ட் போய் ரொம்ப நாள் ஆச்சு எங்க தெரியல ஆறு கண்ட் வைக்கோ கத்தனாரு கண்டெய்னர் கண்டெய்னர் காணும் அப்புறம் நம்ம கண்ட பத்தி எங்க கண்டுக்க முடியாது ஒரு கண்டெய்னரை காட்டி அது ஆந்திராவில் பேங்க்ல வந்தது அப்படின்னு போட்டு விட்டானுங்க அவங்க நினைச்சா என்ன ஒன்னா பண்ணுவாங்க அது போட்டோம் எங்க ரங்கராஜன் சார் படத்தில் எந்த காண்ட்ரவர்ஸும் வரக்கூடாது ஏன்னா அவர் தமிழ் பண்பாடு காத்த தலைமகள் இயக்குநர்கள அருமை சகோதரர் ரவிக்குமார் கூப்பிட்டார் பேசினார் அவர்கிட்ட அசிஸ்டாக ஒர்க் பண்ண ரவிக்குமார் படம் பாருங்க பண்பாடு கலாச்சாரம் எங்கேயாவது சிதைவு இருக்கான்னு பாருங்க அதுபோல ரங்கராஜன் சார் மதர்லாண்டுக்கு மூணு படம் பண்ணார் மூணுமே சூப்பர் சூப்பர் ஹிட் இன்னும் படம் பண்ண படம்லாம் அப்படி தேர்ந்தெடுப்பார் டைட்டில் பூரா தமிழ் தமிழ் டைட்டில் தான் வரும் இது கூட கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் அருமையான அற்புதமான தமிழ் டைட்டல் கொஞ்சம் காதல் இது பெரிய மோதல கொஞ்சம் மோதலா இருக்கும் கொஞ்சோர்களே மோதல் இருக்கும் கொஞ்சம் கூட மோதல் அவர்கிட்ட இருக்காது நம்ம தாய்மார்கள் பாட்டி தாத்தா குழந்தைகள் என் பேர பிள்ளை பேத்தி எல்லாரும் உட்காந்து பார்த்து ரசிக்கலாம் கே எஸ் ரவிக்குமார் படங்கள்லாம் பார்த்துருக்கோம் செல்லுமணி படங்கள் பார்த்துருக்கோம் கொஞ்சம் கூட விரசம் கூட கம்மியாக இருக்கும் விரசமே இருக்காது கவர்ச்சி வேணும் கவர்ச்சி வேணும் அதுக்குன்னு சொல்ல ஆடியன்ஸ் அது கொஞ்சம் அது கூட நாகரீகமாக ஐயோ பாவி படமா எழுத்தான திட்ட அளவுக்கு இருக்காது ரொம்ப அற்புதமான ஒரு டைரக்டர் வெற்றி பட டேரக்டர் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இந்த படம் பண்ணியிருக்காரு ஸ்ரீகாந்த் அழகான ஒரு ஹீரோ எனக்கு ஒரு ஆறு மாசமா நான் ஒரு பதினஞ்சு ஆடியோ ஃபங்க்ஷன் கலந்துக்கிட்டேன் ஹீரோ இறைனி இருக்கவே மாட்டாங்க மேடையில் டைரக்டர் பாவம் ப்ரொடியூசர் பாவம் எங்களை போல ஆளுங்க நம்ம ஆர்வி உதயகுமார் பேரரசு சார் பாகியதாஸ் சார் செல்லமணி இப்படித்தான் பண்ணி அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் முடிப்பாங்க ஹீரோ ஹீரோனி அதிகமாக மாட்டாங்க சிலர்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க அவர்களெல்லாம் நன்றி அதில் ஸ்ரீகாந்துக்கும் அந்த ஹீரோயினி நல்லா அழகாக இருக்கீங்கன்னா நல்ல காலம் நல்ல படம் அப்படியா படம் ரங்கராஜ் சார் ராசி மிக்கவர் நிச்சயமாக அந்த படம் பெருசாக ஓடும் ஏன்னா தமிழ் பண்பாடு இருக்கிற அழை ரவிக்குமார் செல்வகு செல்வமணி கே ரங்கராஜன் இன்னும் இருக்காங்க அப்போ சில டேரக்டர் இருக்காங்க தமிழை காப்பாற்றுபவர்கள் அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் என்று நான் பணிவோடு வேண்டி நான் இப்போ ஒரு ரெண்டு படம் சொல்கிறேன் அது குற்றமாக எடுத்தாலும் சரி குறையா எடுத்தாலும் சரி நான் ஒரு தமிழனா அந்த படத்தை பற்றி சொல்கிறேன் நீங்கள் தீர்மானிச்சீங்க இப்பெல்லாம் இந்த குத்து பாட்டு அந்த பாட்டு டான்ஸுக்கு ஒரு பதினஞ்சு இருபது டான்சஸ் போடுறாங்க கேர்ள்ஸ் அது பாவாடை தைக்கிறதுக்கு மூணு மீட்டர் தேவைப்படும் மூணு மீட்டர் பாவாடை எடுத்து ஏழு இடத்துல கிழ்ச்சலாம் கி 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 கிழிச்சு அதை கட்டி விட்டா அந்த பாவாடையாது பாவம் ஆடையாது அது பாவாடை அல்ல பாவ மாடை இப்ப நிறைய படத்தில் நம்ம ஜெய ஜெயலர் தமனான்னு ஒரு தங்கச்சி பாவம் அந்த படத்துலயும் விட்டு விட்டா எது கொடுத்தாங்கன்னு தெரியல எல்லாருக்கும் அப்படியே ஒரு நாகரிக கலாச்சாரம் நெச வேண்டாம் அது கவர்ச்சி அதுங்க கவர்ச்சி இருந்தது உடை தொடை வரை கூட என்ன சார் அது கூட நாகரீகமா படிக்க இவர்தான் தமிழர் இவர் தான் தமிழுக்கு வழிகாட்டி கரைக்கு வழிகாட்டி இன்னொரு படம் பார்த்தேன் ஒரு வாரத்துக்குள்ள ஒரு படம் நல்ல இல்ல ஒரு படம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்க அந்த தம்பி டேரக்டர் அழகே இல்ல காலேஜ் ஸ்டூடண்ட் பூரா காலேஜ் கட்டடிச்சு தியேட்டர்ல இருக்கான் சார் அந்த படம் கொஞ்சம் தான் பார்த்தேன் இன்னொரு படமும் கொஞ்சம் தான் பார்த்தேன் அந்த படத்துல ஒரு ஹீரோ அது வேலை வெட்டி இல்லாத பையன் அப்பா அம்மா அவன் கல்யாணம் பண்ண நினைக்கிறாங்க சொல்றாங்க அவன் கிண்டல் பண்றான் வற்புறுத்தி ஓகே சொல்லிடுறாங்க அப்போ பெண் பாக்குற வீட்டுக்கு போறான் அந்த மா மன பெண்ணு இல்லை பார்க்கறான் அவன் வெறுப்பா பாக்குறான் வேண்டே வேண்டாம் மேரேஜ் கொஞ்ச நேரம் பொறுத்த அந்த பொண்ணு வருது பொண்ணு பார்த்த உடனே பார்த்தா அது எடுத்த உடனேட்டே என்னடா டாங்காக வந்திருக்கிற அப்படின்னு கேட்டது கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு சரி பரவாயில்ல பழக சின்ன வயசுல பழகந்தானே போன அவட் பேசியிருப்பாங்க ரைட் இப்போ அவனுக்கு கொஞ்சம் ஆசை பண்ணிக்கலாம் போல அடுத்த நாள் அவளை நம்ம ஹோட்டலில் மீட் பண்ணலான்றேன் அடுத்த நாளில் ஹோட்டலில் உட்கார்ந்தாங்க ரவி ஒரு நாள் கூட உங்க படத்தில் இப்படி பார்த்தது ரவி ரவி சார் ஹோட்டலில் உட்காந்து நடுவில் இவங்க ரெண்டு பேரும் நடுவில் ஒரு பிராந்தி பாட்டர் பிராந்தி இவ்வளோ பெரிய நீளமாக இருக்கு தேடி கண்டுபிடிச்சி ரெண்டு கிளாஸ் அந்த பிராந்தி பாட்டன் பிராந்தி பாட்டில் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு ஹீரோயினை உடைச்சி பிராந்தி ஊத்துறான் அவன் வேணாங்கிறான் குடுறான் குடிச்சிட்டு இவ ஊத்தி இவ குடிக்கிறான் தமிழ்நாட்டில் இந்த நாட்டில் இப்ப நாலு நாளைக்கு முன்னாள் ஒரு செய்தி படிச்ச மூணு காலேஜ் கேர்ள்ஸ் மூணு படிக்கிற பெண்கள் இப்ப முன்னா கூட செய்தி ஒரு அஞ்சாறு வருஷமா இது பெருசா வந்துகிட்டு இருக்கு காலேஜ் கேர்ள்ஸ் இப்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற ஒரு ஒரு தாத்தாவா மனம் நொந்து போய் சொல்கிற இந்த குடும்பத்தை காப்பாற்றுறதே பெண்கள் தான் தாய்மார்கள் தான் ஆம்பளை எக்கேடு கட்டால் கூட பெண்கள் நல்லா தான் குடும்பங்கள் வாழுது தமிழ் குடும்பம் மட்டும் இல்லை உலகத்தில் எல்லாமே ஆக அப்படி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு பிராந்திய ஊற்றி டே குடினா இவன் குடிக்கிறா ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க இது எந்த பண்பாட்டை சேரும் அப்புறம் என் மேலே என்ன கோபம் என்ன கோவம்னு டைட்டில் வச்ச என்ன பிரயோஜனம் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் ஏய் மக்களுக்கே உன் மேலே தான் கோவம் மக்களுக்கே உன் மேலே கோபம் பண்ண படமெல்லாம் அப்பனை கிண்டல் பண்றது அப்பனே கேவலப்பட்டிருந்து வர்ற இளைஞர்கள்லாம் எப்படி சார் நல்லா ஒழுங்கா வருவான் இப்படி எனக்கு ஒண்ணு இல்ல கொஞ்சம் நகைச்சுவா ஏதோ பண்ணலாம் ஆனா சமுதாயம் கெட்டு போற அளவுக்கு தயசை வேண்டாம் வேண்டுகோள வைக்க நான் யாரு முறையும் கொட்ட நீ சிரிக்காத ஓவராத்த இங்கிலீஷ்ல பேசிட்டு நீ சிரிக்கிற பின்னர் நல்ல பெண் நல்ல தமிழ் மகள் என் அருமை சகோதரர்களே எங்க சகோதரர் கே ரங்கராஜனுடைய இந்த அற்புதமான விழாவில் நல்ல விழா வந்திருக்கீங்க வாழ்த்த இந்த படம் நல்லா போகுது சார் சார் மக்கள் நல்லா இருக்காங்க சார் மக்கள் நல்ல படங்களை பார்க்க நல்லா இருக்காங்க சார் பெரிய ஹீரோ நடித்த படங்கள்லாம் போயிடுச்சு சார் அந்த ஒரு விஷயத்தில் பல படங்கள் யாரும் சொல்ல ஆனால் புது நடிகர்கள் சின்ன படங்கள்லாம் வெற்றி பெற்று பெற்றிருக்கு சார் டாடா உண்மை நிறைய படம் நிறைய படம் புது டைரக்டர் அவ்வளவு விஷயங்கள் அற்புதமா சொல்றாங்க பெருசா விரசர்லாம் கிடையாது கதைகளை சொல்லியிருக்காங்க கதைகள் கிராமத்துல இருக்கு சார் கதை ரவிக்குமார் கிட்ட சொல்ல வகராஜ் சார் நம்ம தெருவில் இருக்கு சார் கதை நம்ம வீட்டில் இருக்கு சார் கதை நீ எங்க ஃபாரின்ல தான் போய் தேட வேண்டாம் சார் தமிழ் பண்பாடு கெடாமல் கலாச்சாரம் சீரழியாமல் நம்முடைய பெண் குழந்தைகள் கெட்டு போகாமல் இந்த கதைகள் மூலமாக நல்ல செய்திகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும் அதை செய்தவர்கள் தான் கே ரங்கராஜன் கே செல்லுமணி என் அன்பு சகோதரர் ரவிக்குமார் போன்ற பல இன்னும் டேரக்டர் இருக்கார் நான் எல்லாரையும் குறை சொல்ல ஆக ஏதாவது தவறாக பேசுறதுதான் என்னை மன்னிச்சிருங்க நல்லதை நினைத்து தமிழும் தமிழ் பண்பாடும் கலாச்சாரமும் தமிழ் குடும்பங்களும் மேலும் செழிக்க வேண்டும் நாகரிகம் மலர வேண்டும் உலகத்தில் சிறந்த பண்பாடு மிக்கது தமிழ் தமிழ் பண்பாடு ஆகவே அந்த தமிழ் பண்பாடை வாழ வைப்போம் கொஞ்சம் காதல் இந்த கொஞ்சம் மோதல் மிகப்பெரிய வெற்றி பெற்று டைரக்டர் மீண்டும் நிறைய படங்கள் பண்ணணும் பல தயாரிப்பாளர் வாழ வைப்போம் ஆனால் தயாரிப்பாளர் நம்ம ரவிக்குமார சொல்லுவாங்க சௌத்ரி படங்கள்லாம் ஷூட்டிங் வெளியூர் போனால் அவர் ஒரு கணக்கு போட்டு பணம் கொடுத்துருவாராம் கேள்விப்பட்டது அது உண்மைதான் ரவி கிட்ட பணம் கொடுத்துருவாரு இவர் ஷூட்டிங் எல்லாம் முடிச்சிட்டோம் கணக்கு போட்டு மீதி பணம் கொடுப்பாராம் சார் பல டேரக்டர் ஊழல் விற்று வாங்கிட்டு அது சிலர் ஆனா நம்மளுக்கு தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும் என்ற எண்ணத்தோடய டைரக்ட் பண்ற டேரக்டருக்கு நீங்க உட்கார்ந்து சினிமா வாழும் என்னுடைய ரமேஷ் கண்ணா நான் சொல்லலை அருமை ரமேஷ் கண்ணா நம்முடைய அந்த கண்ணன் எங்கள் சச்சு பாசம் மிக்க ஒரு சகோதரி தெரிய உள்ளது ஒரு அவ்வளோ அன்பு எங்கேயோ நிற்கிறேன் ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் பார்த்து ராஜன் சார் அது குடும்ப பாசம் சினிமா பாசம் இந்த பாசமும் நேசமும் நெருங்கி இருக்கிற போது சமுதாயம் மலரும் இப்படிப்பட்ட நல்ல திரைப்படங்கள் வர வேண்டும் என்னுடைய கேமராமேன் ஊடக நண்பர்களே இந்த படம் நல்ல படம் அதனுடைய கேமரா ஃபஸ்ட் கிளாஸ் கேமரா இப்போதும் இன்னும் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் இந்த மியூசிக் டைரக்டர் நான் இந்த இருபது வருஷத்துக்கு முன்னாலே என் படத்தில் போட்டேன் அஞ்சு பாட்டு ஆர் எங்கள் செல்ல பண்ணி நான் தான் வரும் அவர் பேர் வரணும்னா எங்க ஆர்கே செல்லமணி பேர் தான் நினைச்சேன்னா அந்த சுந்தர் வரும் உணர்ச்சிகள் ஒரு படம் கமலஹாசன் நடிச்சு உணர்ச்சி வேற அது பயங்கர உணர்ச்சி எங்க ரவிக்குமார் சிரிக்கிறார் அற்புதமா போட்டார் சார் அஞ்சு பாட்டு படம் சரியா போல இல்லைன்னா ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் சிக்கனமா அவர் வீட்டுக்குள்ளேயே ரெக்கார்டிங் தியேட்டர் சார் சிக்கனமா பண்ணி கொடுப்பார் சிக்கன பணம்னு கேட்க மாட்டார் ஆனால் நான் முதலே கொடுத்துருவேன் சைந்த சைந்தை இந்த படத்தை தான் இன்ட்ரூஸ் பண்ண முதல் பாட்டு என்ன அப்புறம் மாலதி லட்சுமி மனோரமாச்சிக்காக மனோரமாச்சி ஒரு பாட்டு பாட வச்சார் கண்ணீர் விடம் அவ்வளோ பெரிய அற்புதமான இன்னும் நேரம் வரல அவருக்கு இன்னும் நேரம் வரல வரும் இந்த படத்தின் மூலம் எங்க ரங்கராஜன் மூலமாக அவருக்கு ஒரு நல்ல நேரம் கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் தமிழக மக்கள் நெஞ்சத்தில் கொஞ்சம் வேண்டும் பெரிய வெற்றி பெற வேண்டும் தயாரிப்பாளர் மாணிக்கம் இந்த படத்தின் மூலமாக மேலும் பல படங்கள் தயாரித்து தமிழ் திரையுலகை வாழ வைக்க வேண்டும் நன்றி வணக்கம்